வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம வந்து முதுமை, முதிர்ச்சி, ஆன்மீக முதிர்ச்சி பார்க்கலாம். எனக்கு இதை ரெண்டு சப்ஜெக்டா தான் பண்ண போறேன். ஏன்னா டைம் ரொம்ப ஆல்ரெடி எடுத்துட்டேன் நான். எனக்கு கொஞ்சம் சின்னதா சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீக் நம்ம கிளாஸ்ல அதை கவனிக்கலாம். முதுமை, முதுமை எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் வயசாகுது. வயசாயிடுச்சுனாலே யாரோ சொன்ன மாதிரி அந்த தெரிஞ்சிடும். முதுமை ஒவ்வொரு நாளும் நம்ம முதுமையை நோக்கி தான் போயிட்டு இருப்போம். ஒவ்வொருத்தரும் பிறந்த அன்னில இருந்து அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்துகிட்டே இருக்கிறதே வந்து முதுமை. அந்த முதுமை அப்படின்னும் போது அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஆட்டோமேட்டிக்கா அது இயல்பு. எப்படியும் யாரோ சொன்ன மாதிரி பிறந்தா வளரணும், வளர்ந்தா முதுமை வரும், முதுமை வந்து அது முதுமை முடியும் போது மரணம். இது வந்து ஒன்றும் இதுல எல்லாம் எதுவும் எந்த இதுவும் கிடையாது. பிறக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ரிட்டர்ன் டிக்கெட்டோட வரும். அந்த ரிட்டர்ன் டிக்கெட்டோட டேட் மட்டும் போடாம இருப்போங்கிறது அந்த முதுமை. முதுமை அப்படிங்கிறது நான் நிறைய கிளாஸ் சொல்லிட்டேன், நிறைய எடுத்திருக்கேன் முதுமையை பத்தி. அதனால நம்ம அதுல அவ்வளவா போக வேண்டாம். முதிர்ச்சி, முதுமையானவர்கள் எல்லாரும் முதிர்ச்சி அடைந்தவர்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சான்ஸே இல்லை. ஏன்னா அதுல சுகிசிவம் ஐயா அதை சொல்றாங்க, வயசாயிடுச்சு அப்படிங்கிறதுனால அவங்க கிட்ட ரொம்ப பக்குவம் இருக்குன்னு எதிர்பார்க்கறாங்க, அவங்கதான் ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க அப்படிம்பாரு அவரு. நிஜமாவே அது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பசங்க கூட ஒரு பயம் இருக்கும். இந்த முதிர்ச்சி ஆன உடனே அந்த என்ன சொல்றது, ஒரு ரொம்ப இதுவா இருப்பாங்க அவங்க. அதனால முதுமையில் முதிர்ச்சி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்த்திடக்கூடாது. ஆனா முதிர்ச்சி அப்படிங்கிறது முதுமையில தான் வரணும் அப்படிங்கிறது இல்ல, சின்ன குழந்தைகிட்ட கூட கிடைக்கும் அந்த முதிர்ச்சி. அந்த முதிர்ச்சி அப்படிங்கிற வார்த்தை வந்து மிக ரொம்ப ஒரு மாதிரி இது. ஏன்னா இப்ப லேட்டஸ்டா நான் கொஞ்சம் பாக்குறேன், ஒரு சில பசங்க கிட்ட ரொம்ப அழகா இருக்கு அந்த பசங்களோட இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கு வந்து இப்ப எனக்கு ரொம்ப நீ தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி அது. அப்பா அம்மாவோட ரெண்டு பேருக்கும் ரொம்ப ப்ராப்ளம் வருது. அதனால வீட்டுல நிம்மதி இல்லை, ஒரே குழந்தை தான். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பா ரொம்ப நல்லவர், கெட்டவர்லாம் கிடையாது, ரொம்ப நல்லவர். ஆமா, அவங்க அம்மா வீட்டுக்கு, அதாவது பொண்டாட்டி வீட்டுக்கு போக கூடாது, அது ஒண்ணுதான் பிரச்சனை. அது போவோம்னா அதுக்கு அவங்களுக்கும் பெரிய ஃபேமிலி, சோ எல்லாமே நியர்பை பக்கத்துலயே இருக்காங்க. ஆனா அந்த இடத்துக்கு அவங்க போகாம இருக்க முடியாது. ஒரு ஃபங்க்ஷன்னா அம்மா வீட்டுல யாரையோ கூப்பிட்டா நம்ம போகாம இருக்க முடியுமா? அவன் வரலனாலும் அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் வர்றதுக்கு ரொம்ப இது பண்ணி சண்டை போட்டு கடைசியில நீ வராத நான் போயிட்டு வரேன் அப்படின்னாலும் போயிட்டு வந்துட்டா திரும்ப ஒரு பயங்கர சண்டை நடக்கும். அது அந்த குழந்தைய ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு அது என்ன சொல்றதுன்னே தெரியாம அந்த குழந்தை தவிக்கும். அது என்ன ஒரு 4 வயசு அவ்வளவுதான் ஆச்சு.
இந்த குழந்தை இந்த 2-3 வருஷத்துல ரொம்ப அதுக்கு அதோட மெச்சூரிட்டியை பார்த்து நான் அரண்டு போயிட்டேன். நான் உண்மையாவே இந்த குழந்தைக்குள்ள இவ்வளவு முதிர்ச்சியா அப்படிங்கறது அந்த குழந்தைய வச்சுதான் இன்னைக்கு இந்த சப்ஜெக்டை நான் அதை பார்த்த ஒரு சில குழந்தைகளோட இதை நான் சொல்றேன். நான் அப்படியே இந்த குழந்தை பாத்தீங்கன்னா யாரையாவது அவங்க வீட்டுல வந்தானே, உங்க அப்பா எங்களை எல்லாம் கேட்பாராடா இதை சொல்லலாம், கேட்பாங்க, எல்லாரையும் கேட்பாங்க. நான் ஊர்ல இருந்து இங்க உங்களை எல்லாம் பார்த்துட்டு நான் போன உடனே உங்களை எல்லாம் கேட்பாங்க அப்படின்னு வந்து அவங்களுக்கு அவங்க ஒய்ஃப் வந்து என்ன சொல்றது, அம்மாவுக்கும் ரொம்ப டவுட் வந்துடும். நிஜமாவே அப்பா கேட்டாரடா உங்ககிட்ட அப்படின்னாலும் மெதுவா கையில சுரண்டிட்டு சிரிப்பான். சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை கூட்டிட்டு போய் சொல்லியிருக்கான் அவன், அம்மா அவங்களுக்கு எல்லாம் ஒரு மாதிரி நம்ம அப்பா இதெல்லாம் பண்றாருன்னு கஷ்டப்படுவாங்க இல்லம்மா, அவங்களுக்கு எல்லாம் மனசு கஷ்டப்படும்ல, அதனால அப்பா கேட்டாருன்னு சொல்லிட்டு போலாமேம்மா எல்லாரையும், இதுல என்ன இருக்கு. குழந்தையோட முதிர்ச்சியை நினைச்சு எனக்கு அப்படியே ரொம்ப இதுவா இருந்தது. அதே மாதிரி என்னோட தம்பி பையனே, சின்ன பையன் சாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் போனேன்னா நல்லா அதை அவனுக்கு எல்லாம் குக்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் குக்கிங்கு. சமைச்செல்லாம் கொடுத்தேன்னா அவனுக்கு ஆக்சுவலா அது பிடிக்காது போல இருக்கு. நான் நக்கட்ஸ் பண்ணி கொடுத்தேன், அவனுக்கு அவ்வளவா அந்த சீஸ் இதெல்லாம் அவ்வளவா பிடிக்கல. ஆனாலும் நான் ஆசையா சமைச்சு கொடுக்குறேன் பசங்களுக்கு, தேடி பிடிச்சு அதெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லா பசங்களுக்கும் பிடிச்சு கொடுக்குறேன்ட்டு. அதனால நான் கொண்டு போய் வச்ச உடனே நான் சங்கடப்பட்டுடக்கூடாதுன்னு எடுத்து ஒன்னே ஒண்ணு சாப்பிட்டா நான் அவனுக்கு பிடிக்குமா கொண்டு திருப்பி திருப்பி அவன்கிட்ட கொண்டு வைக்கிறேன். அவனுக்கு ரொம்ப சங்கடமாயி மெதுவா அவங்க அம்மா பக்கத்துல வந்துட்டு, அம்மா வெள்ளியம்மா ஏதாவது நினைச்சுப்பாங்க நான் சாப்பிடுறேன், பட் எனக்கு இது பிடிக்காது, அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க, நாங்க எங்களுக்காக எவ்வளவு ஆசையா இதெல்லாம் தேடி பிடிச்சு வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு பொருளையும் நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க, அது கஷ்டமா இருந்தது, அதனால நான் ஒன்னே ஒண்ணு சாப்பிட்டுட்டேன், அம்மா வெள்ளியம்மா கோச்சுக்க மாட்டாங்க இல்லம்மா அப்படின்னு. இந்த குழந்தைகளுக்கு கூட மத்தவங்க மனசு புண்படுத்திடக்கூடாது, அவங்க சங்கடப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஆனா முதிர்ந்த ஆன ஒரு சிலரோட கேரக்டர் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஜஸ்ட் ஒரு ஸ்டோரி இதுவாவே சொல்றேன் நான் இன்னைக்கு. அவங்க பாத்தீங்கன்னா முதுமை தான் ஆயிருக்கும். ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போயிருக்காங்க, எல்லாரும் ஒரு 4-5 பேர் போயிருக்காங்க. போன உடனே அதுல வந்து அவங்க வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அதாவது யார் வீட்டுல இந்த விருந்துக்கு வந்தவங்க அவங்க வீட்டுல எல்லாம் ரொம்ப அந்த ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப ஃபுட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட், கஞ்சி தான் அதுதான் இதுதான் இப்படின்னு ரொம்ப என்ன சொல்றது ரொம்ப ஒரு ரொம்ப கட்டுக்கோப்பா அப்படிதான் ஃபுட் எல்லாம் ஒரு ஏஜுக்கு மேல ரொம்ப இதெல்லாம் சாப்பிட்டுக்க கூடாதுங்கிற மாதிரி. சோ விருந்துக்கு வந்த இடத்துல அவங்க கொடுக்கறது அவங்க கிட்ட போய் நம்ம அப்படியெல்லாம் பேச முடியாதுல்ல. அதனால அவரு பாட்டுக்கு என்ன பண்றாரு, எவ்வளவு வைக்கிறாங்களோ அந்த ஃபுட்டை, அந்த ஆயில் ஐட்டம் தான், போண்டா பஜ்ஜி அது இதுன்னு கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த அம்மா ஏஜ் ஆயிடுச்சு, ஆனா கொண்டு வந்து வைக்கிறவங்க சாப்பிடுங்க சார் சாப்பிடுங்க சொல்லி, இல்ல இல்லம்மா போதும் போதும் நான் 5-6 சாப்பிட்டுட்டேன், இல்ல நீங்க 9-10 சாப்பிட்டுட்டீங்க அப்படிம்பாங்க. இது முதிர்ச்சியா?
முதுமையில அவங்களுக்கு எப்படி சொல்லணும், அவருக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. அச்சோ நம்ம இவ்வளவு சாப்பிட்டுருக்கோம், அந்த அம்மா கணக்கு பண்ணியே போட்டது வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்துல ஒய்ஃபு பொண்ணு எல்லாம் மெதுவா ஒரு திரும்ப திரும்பி பார்த்து ஒரு மாதிரி சங்கடமாயிடுது அந்த இடத்துல. சோ அவர் சாப்பிட்டு இருந்தாலும் சாப்பிடுங்க, அவர்தான் வேணாம்னு சொல்லிட்டாரு, நிறுத்தி இருக்கலாம்ல, இது இத்தனை எண்ணிக்கை நாங்க சொல்லணுமா? சோ இதெல்லாம் வந்து பாவம் அவங்க இன்னசென்டா தான் சொல்லியிருக்கலாம். பட் பாத்தீங்கன்னா யாரையும் மனதையோ இதோ சின்ன விஷயம்னாலோ ஒரு மாதிரி எந்த இடத்துல எப்போ எப்படி பேசணும் அப்படிங்கறது வந்து நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. நிறைய வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம மகரிஷி சொல்லியிருக்கிறது அதுலயும் பாத்தீங்கன்னா ஆத்ம முதிர்ச்சி, அதை நெக்ஸ்ட் டைம் ஃபுல்லாவே அந்த கிளாஸே பார்ப்போம். இந்த முதிர்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி அந்த முதுமை அப்படிங்கிறதுல பார்த்தா சொல்றது, முதிர்ச்சிக்கும் முதுமைக்கும் ஒரு இதுவும் கிடையாது. அந்த குழந்தைங்க கிட்ட இருக்க முதிர்ச்சி கூட அந்த பெரியவங்க கிட்ட சிலவங்க கிட்ட இருக்கிறது இல்ல. சிலவங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு மாதிரி வேற மாதிரியும் இருக்கிற கேரக்டர்ஸ் இருக்காங்க. பாத்தீங்கன்னா அந்த சில குழந்தைங்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இதுவாவே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப அடம் பிடிப்பாங்க. 4 பேர் முன்னாடி பயங்கரமா ஒரு அமக்கலம் பண்ணுவாங்க. என்னன்னா அவங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட மன இது என்னன்னா இந்த மாதிரி எல்லாரும் இருக்கும்போது அடம் பிடிச்சா அது கிடைச்சிடும் அப்படிங்கிறது நிறைய குழந்தைகளோட ஒரு இது. அதுல இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த குழந்தைகளுக்கும் அந்த இதுவே இல்லை. இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணும், இன்னொருத்தவங்களுக்கு செய்யணும்னா அது ஒரே குழந்தை, அது அப்படியே வளரும் போது சொல்லி கொடுக்கப்பட்டதும் அப்படியே அது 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 எல்லாம் வேணும்னா எனக்கே வேணும், மொத்தமா வேணும், நான் மட்டும்தான் வச்சுப்பேன், எனக்கு மட்டும்தான் அது அப்படிங்கிற ஒரு இதுலதான் வளர்றாங்க பசங்க. அது நிஜமாவே நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்ம பேரண்ட்ஸா இல்ல கிராண்ட் பேரண்ட்ஸா இருக்கும் பட்சத்துல தயவு செஞ்சு குழந்தைகளோட நிறைய பேசுங்க. ஏன்னா இன்னைக்கு கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி மாமா மச்சான்லாம் இன்னும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு இன்னும் கொடுமை எதுவுமே இருக்க போறது இல்ல. அட்லீஸ்ட் இப்போ நம்ம பாட்டி தாத்தாவாவது கொஞ்சம் அப்படி எப்போ நமக்கும் பாக்குறது காமிக்கிறது கஷ்டம், எங்கெங்கயோ ஊருங்கள்ல இருக்காங்க அப்படின்னும் போது. ஆனா குழந்தைகளோடு நிறைய பேசுங்க, நிறைய பேசுங்க எல்லா கிட்டையும். இப்ப பெரியவங்க கிட்ட போய் நீ இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொன்னா அவங்க அது ஒரு மாதிரி அவங்களுக்கும் சங்கடம் தான். நம்ம அது கூட அவங்க ஐயோ நான் தெரியாம பேசிட்டேன், இவங்க வேற திருப்பி திருப்பி அதை சொல்லி காமிச்சுக்கிட்டே இருக்காங்கிற மாதிரி இருக்கும். ஆனா மறைமுகமா ஒரு சில கருத்துக்கள் நம்ம யாருக்காவது சொல்ற மாதிரி, இப்ப நம்ம நேரடியா அவங்கள சொல்லாம வேற யாருக்கும் அந்த கருத்துக்களை பரிமாறுற மாதிரி அந்த பெரியவங்களுக்காகட்டும் சின்ன பசங்களுக்காகட்டும் எல்லாருக்கும் நம்ம சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும். ஏன்னா இந்த இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சீக்கிரத்துல எல்லாரோட மனசையும் சிதைச்சிடுறோம், உடைச்சிடுறோம், ஏன் நொறுக்கிடுறோம். அது நம்ம வந்து பாத்தீங்கன்னா அது என்ன சொல்றது, நாளடைவுல என்ன ஆயிடும்னா ஒரு பந்தமே இருக்க போறது கிடையாது. எல்லாருமே ஆல்ரெடி நம்ம ஒருத்தரோட ஒருத்தர் இன்ட்ராக்ட் பண்ணி கண்களை பார்த்து பேசி அந்த ஒரு நட்பு வட்டமோ சகோதர வட்டமோ எதுவுமே இல்லாம சிதைஞ்சு போய் எனி டைம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இது இப்படியே நம்மளோட வாழ்க்கை போயிட்டே இருக்கும்போது அதுலயும் வரும் கருத்துக்கள் 90% தப்பாதான் இருக்கு. நல்ல கருத்துக்கள் ஏதாவது அப்படின்னு கேட்டீங்கன்னா வெரி ரேர். அதுலயும் போய் பாதி வந்து ஒண்ணுமே உண்மை இல்லாத கருத்துக்களை தான் திருப்பி திருப்பி ஃபார்வர்ட் பண்றதாகட்டும், போட்டுட்டு இருக்கிறதா ஆகட்டும், அவங்க அவங்க அவங்களோட ஃபேஸ்புக்ல அவங்க பெரிய ஆளா வரணுங்கிற ஒரே ஒரு இதுலயும் அந்த யூடியூப் சேனல்ஸை ஃபில்அப் பண்ணிக்கணும் நமக்கு என்ன சொல்றது. ஆனா அதையும் பாக்குறதுக்கு நிறைய பேர் போயிட்டே இருக்காங்க. அது வெரி ராங் மெத்தட், ராங் இது அப்படின்னு தெரிஞ்சாலும் போக போக அவங்களுக்கு அதுலயும் கூடுது. என்ன சொல்றது, ஆட்கள் நிறைய வந்து அவங்க யூடியூப் ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய, இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கர பெரிய ட்ரெண்ட். ஏதாவது சொல்லணும்னு நினைச்சு அவங்கள மாதிரி ஒரு ஆட்களை தான் பிடிக்கிற மாதிரி ஒரு கண்டிஷன்ல அவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஆடெல்லாம் இனிமே தேவையே கிடையாது, இவங்கள மாதிரி ஒரு ஆளுங்களை புடிச்சுக்கிட்டு. இப்ப அதுலயும் ஒவ்வொருத்தவங்க பாத்தீங்கன்னா அந்த ஃபுட்டுக்கு போய் பண்றாங்க பாரு, அது எவ்வளவு பெரிய இதுவா போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த இடத்துல இது நல்லா இருக்கு, அந்த இடத்துல அது நல்லா இருக்கு, இத்தனை மணிக்கு இது கிடைக்கும், இத்தனை மணிக்கு இந்த இடத்துல இப்படி கிடைக்கும், அப்படியே இது சாப்பிட்டுக்கிட்டே நடப்பாங்க போல இருக்கு அவங்களுக்கு வேலையே இல்லாம. அது கொஞ்சம் நல்ல கருத்துக்களையும் கொஞ்சம் சொல்லிட்டு போலாம். அதுல இந்த கவிதா ஜவஹர் அம்மா, ஐயோ அவங்க ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களோட ஸ்பீச் எல்லாம் எப்பவாவது கேட்க முடிஞ்சதுன்னா கொஞ்சம் கேளுங்க. அவங்க ரொம்ப நிறைய சம்பவங்களை அவங்க எடுத்து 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 நிறைய பேசுவாங்க. அந்த என்ன சொல்றது, அந்த கருத்துக்கள் அவங்க, அதுவும் அந்த புத்தக கண்காட்சி. இப்ப இன்னைக்கு நம்ம வந்து முழுசா நம்ம மறந்துட்டோம். குழந்தைங்களுக்கு வந்து புத்தகம் படிக்கிறது இப்ப நம்மளே கிடையாது, நம்மளே யூடியூப்லயும் இதுலயும் பார்த்து இதுல கிடைக்கிற அந்த மெசேஜஸ் கேட்கறதோட, ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு அந்த பார்வை நமக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ரொம்ப ஒத்து பார்த்தா தலைவலி வந்துருது. அதனால இல்ல, அட்லீஸ்ட் நம்ம கேட்கவாது செய்யறோம். இந்த பசங்களுக்கு அந்த படிக்கிற ஹேபிட் கிடையாது, மொத்தமா போச்சு. ஏன்னா புத்தகங்கள், ஒரு புத்தகம் வந்து எந்த ஒரு உலகத்தையே திறக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான பொருட்கள். சோ முதிர்ச்சி அப்படின்ற அந்த இதுக்கு மிக முக்கியமா நம்ம கொடுக்க வேண்டியது நமது வருங்கால சமுதாயத்திற்கு புத்தகங்களை வாங்கி கொடுங்க. வீடு கட்டுறீங்களா புதுசா, சின்னதா ஒரு லைப்ரரியாவது வைங்க. அந்த புத்தகங்கள் எல்லாத்தையும் நல்லா தேடி தேடி குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்து கட்டாயப்படுத்தி படிக்க வச்சு அந்த படிச்சு அந்த குழந்தைங்களுக்கு அட்லீஸ்ட் படிக்கிற ஆர்வம் அவங்களுக்கு வர்றதுக்கு ஏதாவது ஒரு காரணமா நீங்க எல்லாம் இருங்க. பெரியவங்க எல்லாம் உட்கார்ந்து பேசுனீங்கன்னா இந்த புத்தகத்துல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புக் வச்சு எங்க அக்கா தான் படிப்பா. எங்க அக்கா நல்லா சவுண்டா படிப்பா, தமிழ்ல நல்லா இருக்கும் வாய்ஸ். நாங்கெல்லாம் கதை கேட்போம். அப்படியே அந்த அந்த புக்கை வந்து ஒரு கதை வந்துருச்சுன்னா அந்த அந்த விகடன், குமுதம் இதுல எல்லாம் அந்த தொடர்கதைகள் ஏதாவது வந்ததுன்னா அந்த தொடர்கதைக்கு உட்கார்ந்துட்டு இருப்போம். ஏன்னா அவ படிச்சு முடிச்சு நம்ம கிட்ட வர்றதுக்குள்ள நமக்கு பொறுமை இருக்காது. அப்ப என்ன பண்ணுவோம் பாத்தீங்கன்னா அப்படியே உட்காந்துப்போம் மொத்தமா. ஈவினிங் ஆனா அந்த புக்கு வந்து அன்னைக்கு ஈவினிங் நான் உட்கார்ந்து அந்த கதை அப்படியெல்லாம் இருந்த காலங்கள் போய் இன்னைக்கு முழுக்க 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 குழந்தைகள் மொத்தமும் எதுல இருக்காங்கன்னா செல்லுலதான் இருக்காங்க. நம்ம கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளே அதை கொடுக்கறதுக்கு ஒரு கட்டாயத்தையும் கொண்டு வந்து வச்சுடுச்சு இந்த கொரோனா. அதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் ஒரு ரெஸ்ட்ரிக்ட், குழந்தைகிட்ட கொடுக்காது கொடுக்காதுன்னு ஸ்கூல்ஸ் எல்லாம் சொல்லிச்சு. இன்னைக்கு ஸ்கூல்ல அனுப்புறதே அதுலதான் அனுப்புறாங்க. பட் அந்த குழந்தைங்கள்ட்ட கொடுத்து 24 மணி நேரம் அதுக்கு கொடை பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க முடியாத சுச்சுவேஷன் பேரண்ட்ஸ்க்கு. சோ அது எதை பாக்குது, எதெல்லாம் இது பண்ணுது, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்தகங்கள் மீது ஆர்வம். புத்தக கண்காட்சி எங்க நடந்தாலும் அதுங்களுக்கு பிடிச்சமான சப்ஜெக்ட் நீங்க பாட்டு திணிக்காதீங்க அவங்க கிட்ட. உங்களோட ஆசைகள், உங்களோட நீங்க யாரோட ரசிகைகள்ன்றதெல்லாம் அங்க முக்கியம் இல்லை. அந்த புத்தக ஸ்டால்ல அந்த குழந்தை எது மேல போய் நிக்குது, எங்க அதுக்கு தெரியுது, அப்படி இல்லை அங்க சொல்லுவாங்க, நிறைய பேர் பேசுவாங்க. அதெல்லாம் பண்ணி அதுல கொண்டு போய் அந்த குழந்தைகளை விட்டு அதை படிக்க படிக்கதான். ஏன்னா உண்மையாவே கதைகள், கவிதைகள், கட்டுரைகள் இதெல்லாம் வந்து உண்மையாவே நிறைய மாற்றங்களை நிகழ்த்திய ஒரு இதுதான். இன்னைக்கு அந்த படம் எடுக்கிறதுக்கு எத்தனை வருஷத்தோட ஒரு இது, நம்ம இப்ப எடுத்தார் பொன்னியின் செல்வன், அது எத்தனை வருஷம் எத்தனை பேர் அதோட ரசிகர்கள் இருந்தாங்க. பொன்னியின் செல்வன் படிக்கிறதுக்கு ஒரு அடிச்சுப்பாங்க பார்க்கணும் அப்படி. சோ அந்த மாதிரி இருந்த காலகட்டத்துல இருந்து அப்படியே நழுவி வெளியில வந்து புத்தகம் அப்படிங்கிறது இல்லவே இல்லைன்னு ஆயிப்போச்சு. இப்ப இப்பத்த ஃபேஷன் அப்படின்னா என்ன ஆயிடுச்சுன்னா, புக்கு யாராவது கொடுத்தாங்கன்னா யாரோ அதுல ஆமா கொண்டு வந்து புக்கு கொடுத்துட்டு போயிருக்கு அப்படிங்கிறாங்க. கொடுமையை புக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யார் வீட்டுக்காவது போனோம்னா புத்தகங்களை தான் பரிசா கொடுப்போம். கல்யாணத்துக்கு, பிறந்த நாளுக்கெல்லாம் அந்த குழந்தைங்களுக்குன்னா குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரி, பெரியவங்கன்னா பெரியவங்களுக்கு ஏத்த மாதிரி, இப்படி இந்த புத்தகங்கள் அத்தனையும் இப்ப அப்படியே போயிடுச்சு. இப்ப நமது கருத்துக்களே இப்ப நமக்கு வந்து புத்தகத்துல போய் படிக்கிறத விட இப்ப நம்மளே இதெல்லாம் வந்து சிடிஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம அதுல கேட்டுட்டு இருக்கோம். ஆனா நம்மளாவது அதுல கேட்கிறோம். அதுக்குதான் நான் திரும்ப திரும்ப சொல்ற ஒரே வார்த்தை, வீட்டுக்குள்ள தயவு செஞ்ச சீடிகளை போட்டு அத்தனை ஆசிரியர்களோட ஸ்பீச்சும் கேட்டுட்டு இருங்க. அட்லீஸ்ட் எங்கேயாவது அந்த கருமையத்துக்குள்ள அது போய் பதியட்டும், என்னைக்காத எழுச்சி பெற்று அது வரட்டும். ஏன்னா எதை நம்ம அதிகமா திணிக்கிறோமோ, ஏன்னா அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், எந்த ஒன்று நமக்குள் மீண்டும் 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 செல்கிறதோ அது நிச்சயமா ஒரு நாள் அந்த குழந்தைகளுக்குள்ள அது மாற்றத்தை நிகழ்த்தும். அதனால அட்லீஸ்ட் ஆனா நிச்சயமா நீங்க எங்க இனிமே புத்தக கண்காட்சி நடந்தாலும், ஏன்னா அங்க போறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஏன்னா பாவம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நிறைய புத்தக கண்காட்சி அங்க எங்க. அந்த அம்மாவோட ஸ்பீச் கொஞ்சம் எடுத்த போது அவங்க முழுக்க முழுக்க புத்தக கண்காட்சியில தான் அவங்களோட ஸ்பீச்சஸ் எல்லாமே. அது அவங்க வேற காமெடியா வேற பேசுவாங்க. அந்த அம்மா ரொம்ப நல்லா பேசுவாங்க. வந்திருக்கும் எல்லாரையும் வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு அங்க அப்பளம் சாப்பிட்டு இருக்காங்களே, அங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்காங்களே, எல்லாரையும் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நிஜமாவே அது ரொம்ப காமெடியாவும் சிரிப்பாவும் இருந்தது. ஆனா அவங்களோட இது எங்கிருந்தெல்லாம் அவங்க எடுப்பாங்கன்னே தெரியாது. அவ்வளோ சப்ஜெக்ட்ஸ் எடுப்பாங்க, அவ்வளோ நல்ல நிறைய நமக்கு நிறைய தெரியாத கருத்துக்கள் எல்லாம். ஏன்னா இங்கெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க யூடியூப்ல கிடைக்காதா, ஃபேஸ்புக்ல கிடைக்காதா அப்படி. நிச்சயமா கிடைக்காது, நிச்சயமா சொல்றேன் கிடைக்காது. புத்தகத்துல இதெல்லாம் மட்டும்தான். அடுத்த ஜெனரேஷனுக்கு எது தேவையோ அது அவங்களுக்கு தேவையானதை தெரிஞ்சு அவங்களோட இன்ட்ரெஸ்டுக்கு போங்க. நீங்க தயவு செஞ்சு உங்களை கொண்டு போய் திணிக்காதீங்க. Excuse me.
உங்களை கொண்டு போய் அதுல திணிச்சு உங்களை நீங்க அங்க பார்க்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்க குழந்தைகள், குழந்தைகளுக்கு என்ன பிடிக்குதோ நீங்க கொஞ்சம் அதை நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா இந்த செல்லுல இருந்து அவங்க வெளியில வந்துருவாங்க. இந்த செல்லை எடுத்து வச்சுட்டு அந்த புக்கை பாக்குற அந்த ஹேபிட் வர ஆரம்பிச்சிடும். அந்த புத்தகத்துல அவங்களுக்கு கருத்துக்கள் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும் போது அவங்களோட தேடுதல், அதுக்கப்புறம் அதை பத்தின தேடுதல் நீங்க அவங்க யூடியூப்லயோ இதுலயோ தேடுறனா தேடட்டும், கூகுள்லயோ எங்க போய் தேடட்டும். ஆனா தயவு செஞ்சு இதை, ஏன்னா இன்னைக்கு முதிர்ச்சி அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பெரியவங்க சொல்லி கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை, இவங்களுக்கு அதை கேட்கிற அளவுக்கு பொறுமை இல்லை. இப்படின்னு இருக்கும்போது நிறைய இடத்துல அது பேசிக்காவே அவங்களோட இன்பில்ட்டா ஒரு சிலரோட கேரக்டருக்கு அது அழகா வந்துடுது. அழகா அந்த முதிர்ச்சி அழகாக சொன்ன அந்த குழந்தைகளுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க? அந்த குழந்தைகிட்ட யாராவது போய் சொல்லி கொடுத்தாங்களா? இல்ல. சோ இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த குழந்தைகளும் இருக்காங்க. ஒண்ணும் தெரியாம இன்னசென்ட்டா இருக்கிறவங்களும் இருக்காங்க. சோ இது எல்லாமே இப்படி இருக்கு. ஆனா இன்னைக்கு குழந்தைகளோட பேசுறதுக்கு டைம் இல்லை யாருக்குமே. எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அம்மா ஒரு பக்கம் 8:30 மணி 9 மணிக்கு வரும், அப்பா ஒரு பக்கம் வரும். அது வேற என்ன பண்ணும்? ஒரே குழந்தை, அது செல்லையும் அதையும் தான் வந்துட்டு நோண்டிருக்கோம். அப்புறம் எத்தனை கேட்டாலும் அடம் அடம் அடம், தொட்டதுக்கெல்லாம் அடம். இவங்களுக்கும் வேற வழி இல்லாம. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து அம்மாவால வேலை செஞ்சு அவங்க குழந்தையோட ஸ்பெண்ட் பண்ண முடியலனாலும் சித்திகள், பெரியம்மாக்கள், அத்தைகள், மாமாக்கள், சித்தப்பாக்கள் இப்படி யாராவது கூட இருந்து இருந்து குழந்தைகளோட பேசி பேசி அவங்கள நல்ல ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு தெளிவா நாலேஜா கொண்டு வந்துருவாங்க. இன்னைக்கு அதுவே இல்லை. இன்னைக்கு குழந்தைகளோட பேசுறதுக்கே ஆள் இல்லை. அதனாலயே எங்க வீட்டு பக்கத்துல என்னோட ஜஸ்ட் ஆப்போசிட்ல ரெட்டை குழந்தைங்க பிறந்துச்சு இந்த கொரோனா டைம்ல. அது அப்படியே 3 இதுலயும் அப்படியே இருந்து இருந்து அந்த குழந்தைங்களுக்கு பேசவே தெரியல. இன்னமும் கிட்டத்தட்ட 7 வயசு என்னமோ ஆயிடுச்சு, எனக்கு 6 7 ஆயிடுச்சு. இன்னமும் அதுங்களுக்கு சரளமா வார்த்தைகளே வரல. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே வச்சு 2 குழந்தைங்க அம்மா. சோ என்னன்னா இப்படியே நீங்க ரொம்ப பொத்தி பொத்தி வளர்க்குறேன், ஒத்த பிள்ளைய வளர்க்குறேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு வருங்கால சந்ததிகளை என்ன சொல்றதுன்னு சொல்ல தெரியல, அந்த வார்த்தை ஒரு மாதிரி வேஸ்ட் ஆக்கிடாதீங்க, அவ்வளவுதான் சொல்ல தெரியுது. வேஸ்ட் பண்ணிடாதீங்க அவங்கள. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பயங்கர பிரைனோட என்ன சொல்றது வேற லெவல்ல இருக்க குழந்தைகள் அவங்கெல்லாம். அவங்கள கொண்டு போற அந்த விதம் தான் நம்ம கிட்ட இப்ப இன்னும் தெரியாம இருக்கு. தயவு செஞ்சு பேசுங்க. இப்பெல்லாம் என்னெல்லாம் என்னோட அண்ணன் பொண்ணெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவ இதுலதான் இருக்கா, நெதர்லாந்து இதுல இருக்கா. ஆனா அவளுக்கு ஆம்ஸ்டர்டாம். அதனால அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போக மாட்டா, நான் என் குழந்தைய வளர்க்குற வரைக்கும் நான் வெளியெல்லாம் போக மாட்டேன். அவ்வளவு அழகா பேசுவா. எங்களை எல்லாம் அவன் எல்லாம் பார்த்துருக்கிறதே மிஞ்சி மிஞ்சி போனா 4 to 5 times தான் எங்களை அவன் பார்த்திருப்பான்.
4 இயர்ஸ் ஆக போகுது, 3 இயர்ஸ் கம்ப்ளீட்டா, ஆமா ஜனவரி வந்தா 4 இயர்ஸ் ஆக போகுது. ஈச் அண்ட் எவ்ரிபடி எங்களோட ஃபேமிலியில, அவங்களோட ஃபேமிலியில, எங்க 2 பேர் ஃபேமிலியுமே நல்ல பெருசு பெரிய ஃபேமிலி தான். எல்லா பர்சன்ஸையும் பேரோட சொல்றான், பேரோட அத்தை மாமான்னு அந்த ரிலேஷன்ஷிப் என்னவோ அதை சொல்றான். சோ அந்த அளவு அந்த போட்டோஸ் எல்லாம் காமிச்சு காமிச்சு போன் பண்ணும்போது எங்களெல்லாம் பத்தி பேசி பேசி எங்களை கூப்பிட்டு காமிச்சு அவ்வளவு அழகா அவங்க அவங்க கொண்டுட்டு வராங்க. அந்த அளவு எனக்கு நிஜமாவே அந்த குழந்தைய பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருந்தது. அவ்வளவு அழகா அந்த குழந்தைங்களுக்கு அந்த என்ன சொல்றது சொல்லி கொடுத்து எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அங்க வந்து பாக்குறேன் அவங்களெல்லாம் எங்களுக்கே பேர் தெரியல, சத்யா அம்மம்மா, எங்க இவங்க வந்து விசால அம்மம்மா அப்படின்ற அழகா பேரோட பேரோட சொல்லி அவங்க பேச்ச சொல்றான். அந்த குழந்தைங்கள்னா அவங்க பேரை சொல்றோம். எல்லாரையும் அவன் பார்க்கவே இல்லை, அந்த குழந்தைங்களெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லை, அவ்வளவு தெளிவா. சோ தயவு செஞ்சு குழந்தைங்களை பெத்துக்கிறது பெரிய விஷயம் அல்ல. ஒரு 1 or 2 years அந்த குழந்தைங்க கூட தயவு செஞ்சு இருங்க, இருந்து அந்த குழந்தைகளை வளருங்க. இல்ல அந்த அம்மா அம்மா கிட்டயோ இல்ல வேற யார்கிட்டயோ யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட அந்த குழந்தைகளை விட்டு நிறைய பேச வைங்க. குழந்தைங்க கிட்ட தயவு செஞ்சு பேசுங்க. அதுங்களுக்கு ரொம்ப நல்ல புத்தி. அதனால நீங்க கற்பூர புத்தி, நீங்க கூட சொல்றத ஒரு தடவை சொல்லி மறந்துருப்பீங்க, ஆனா அந்த குழந்தை அப்படியே வச்சிருக்கோம் அழகா தெளிவா. சோ நல்ல கருத்துக்களையும் நல்ல செய்கைகளையும் நல்ல புத்தகங்களையும் குழந்தைகளுக்கு கொடுத்து வாசிக்க செய்வதும் வாசித்து காண்பிப்பதும் அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருங்க. ஏன்னா இன்னைக்கு பேச்சு குறைஞ்சு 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 ஒரு குழந்தை என்ன சொல்றது, அதுக்கு பேசுறதுக்கே ஆள் இல்லாம என்ன யார் கூட பேசிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அது உண்மையாவே பாத்தீங்கன்னா உட்காந்து செல்ல ஏதோ ஏதோ சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இருங்க, வரேன் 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 சாப்பிடறதுக்கு வரேன், என்ன இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் என்ன சுட்டுருவான், நான் செத்துட்டதுக்கு அப்புறம் வரட்டும், என்ன கேட்ட கேம்ல விளையாடிட்டு இருக்காங்க, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சோ அவங்களோட லைஃப் ஸ்டைலே நம்ம தான் மாத்திட்டு இருக்கோம். தயவு செஞ்சு எங்கேயாவது நிறைய இடத்துல விளையாடுறதுக்கு அவங்களை கொண்டு போய் விடுங்க. அது கேட்டோம்னா ஐயோ கெட்ட பழக்கம், ஏங்க கெட்ட பழக்கம்னு நீங்க எடுத்த உடனே நினைச்சு யாரோடையும் சேர விட மாட்டேன், அதுவும் தப்பு. சோ எல்லாரோடையும் சேர்ந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டு நல்லா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஏன்னா இது அடுத்த ஜெனரேஷனை நம்ம விட்டுட்டு போக போறோம். இனி வருங்காலம்ங்கிறது அவங்க கையில இருக்கு. அப்ப அந்த கொடுக்கப்பட வேண்டியது என்னங்கிறது தெரிஞ்சு அவங்க கிட்ட கொடுத்துட்டு போனோம். அவங்க அதை வச்சு இன்னும் இன்னும் அடுத்த ஜெனரேஷன்ஸை உருவாக்குறதுக்கு அவங்க இவ்வளவு தெளிவா இருக்கணும். இப்படியே ஒரு ஊமை கொட்டான் வாழ்க்கையா எல்லாரையும் வாழ்ந்துட்டு அந்த குழந்தைங்களையும் கெடுக்காதீங்க. ஏன்னா அந்த முதிர்ச்சி அப்படிங்கிறது எப்ப வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாம் அவங்க கிட்ட சொல்லி புரிய வச்சு எது தவறு எது சரி எது அது மாதிரி அடம் பிடிச்சா அந்த இடத்துலயே சொல்லாம அந்த இடத்துல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு அது செஞ்ச தவ தயவு செஞ்சு சொல்லி புரிய வைங்க அந்த குழந்தைகிட்ட. அது இன்னைக்கு செய்ய மாட்டேங்கிறாங்க. அது என்ன செஞ்சாலும் அப்படியே விட்டுறாங்க. இல்லைன்னா நீ பண்ணது தப்பு பத்தி அங்க இருந்தவங்க அத்தனை பேரும் உன்னை எவ்வளவு ஒரு மாதிரி பார்த்தாங்க இல்லையா, நீ நல்ல பிள்ளை இல்லையா, தயவு செஞ்சு இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு எல்லாம் நான் ஐயே இது என்ன இப்படி இருக்கு இந்த பிள்ளை அப்படின்னு நினைச்சிருப்பாங்க, அப்படி இப்படி சொல்ல வைங்கிற நான் சொல்லி புரிய வைங்க. ஏன்னா இப்ப லேட்டஸ்டா ஒரு பர்த்டேல குழந்தை பட்ட அட்டகாசம் அரண்டு மொத்த பேரும் அங்க பர்த்டே ஃபங்க்ஷனே நாஸ்தி அங்க ஒரு நிமிஷத்துல. சோ அதெல்லாம் நம்ம குழந்தைகளோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குழந்தைய பெத்துக்கிட்டோம் அப்படிங்கிறது மட்டும் நம்மளோட இது இல்லை, அது அடுத்த ஜென்ரேஷனுக்கு வளர்த்து நம்ம கொடுக்கப்பட வேண்டிய மிகப்பெரிய கடமையில் நம்ம இருப்போம். நம்ம வந்து ஒரு தாய்மை தந்தை இந்த ரெண்டு கேரக்டரும் அப்படின்ற போது அதுக்கு முக்கியமான நிறைய பொறுப்பு இருக்கு. சம்பாதிச்சு அந்த குழந்தைங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறதும் அதுங்களுக்கு ஒரு எஜுகேஷன் கொடுக்கறதும் மட்டும் நம்மளது கடமைகள் அல்ல, இது எல்லாமும் நமது கடமைகள். சோ இந்த முதுமையை நோக்கி நாம் பயணிக்கும் அந்த தருணத்தில் அந்த குழந்தைகளுக்கு சரியான ஒரு முன்னுதாரணமா நானும் இருக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னை பார்த்துதான், ஏன்னா என்னோடதுன்னா அது வித்து, என்னை பார்த்துதான் அது வளருது. ஏன்னா குழந்தை பயங்கர சீக்கிரமா எதை அப்சர்வ் பண்ணணும்னா நம்மளோட சோ நல்ல கருத்துக்களை நல்லதையும் சொல்லி அந்த குழந்தைகளை வளர்க்கறதுக்கு முக்கியத்துவம் எடுப்போம். அடுத்த வாரம் இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். நிறைய டைம் நான் முன்னோர் யதார்த்தத்துக்கே எடுத்துக்கிட்டேன். Thanks, thank you very much. வாழ்க வளமுடன்.